மரங்களை நடவு செய்து வருகிறோம். செம்மண் கலந்து சரளை மண்ணில் எந்த மாதிரி மரங்கள் நடணும், எந்த ஓர் மண்ணில் எந்த மாதிரி மரங்கள் நடணும் அப்படின்னு தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இங்கே வந்திருக்கிற பிள்ளைகள் எல்லோரும் இந்த தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒருவர் குறுங்காடுகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த பெருமை நாம் தமிழருக்கு தான் இருக்கிறது. அந்த வகையிலே நானும் ஒரு 15 ஏக்கரிலே காடுகளை உருவாக்கி 1000க்கும் மேற்பட்ட மரங்களை உருவாக்கி இருக்கிறோம். 1000 அரிய வகை மரம் இந்தியாவில் இருக்கிற எல்லா மரங்களையும் கொண்டாந்து நட்டு வளர்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா வருங்கால சந்ததியர் வந்து இந்த மரங்களை பாரு, இதனுடைய பயன்பாட்டை கத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறோம். வேடந்தாங்கல் பக்கத்தில் என்னுடைய கிராமம் இருக்குது. ஆனாலும் நம்மளுடைய காக்கை குருவி சிட்டுக்குருவி எல்லாம் 2000 பறவை அந்த காட்டிலே தங்கி ஓய்வெடுத்து பயணம் செய்கிறது. என்னை சுத்தி இருக்கிற 1400 ஏக்கர் கொண்ட ஏரியிலே 2 லட்சம் மரம் முளைத்திருக்கிறது. அது பறவையினுடைய எச்சம். ஒரு துளி மனித உழைப்பு இல்லாமல் காடுகளை உருவாக்குது. கரடி, சிங்கம், புலி, மான் எல்லாம் எல்லா உயிரினங்களும் இந்த காடுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் ஐயா நம்மாழ்வார் சொன்னார்கள், விதைகள் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது. இந்த நாட்டிலே எல்லா மரங்களையும் காடுகளையும் நாம் உருவாக்கிவிட்டால் அதிகப்படியான மரங்களை பறவைகளே உயிரினங்களே வளர்த்தெடுக்கும் என்று சொல்லி மீண்டும் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.